சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறேன்னா, மொட்டை டைப்பில் ஒரு செவலை ஜெர்சி சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இந்த மாட்டை பொறுத்த அளவில் ஒரு மாடு வாங்கினா ஒரு 10-12 வருஷத்துக்கு மாடாக இருக்கணுங்க. எனக்கு ஒரு இளம் பொருளாக வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போது தலையீத்து கிடாரிங்க, 2 பல்லில் இருக்குது, மொட்டை டைப் மாடு, அழகில் சிறந்த ஒரு சூப்பர் குவாலிட்டி மாடுங்க. மாடு மடி மட்டும்தாங்க வைக்கணும். மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுயின ஒரு 15 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல நீளத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. உயரம் எந்த அளவுக்கு இருக்குன்றது வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் மாடு நல்ல நீட்டு போக்கு இருக்கக்கூடிய மாடு, நல்ல குவாலிட்டி மாடு. தலைச்சங்கடாரினா இப்படி தான்ப்பா இருக்கணும்னு சொல்கிற அளவுக்கு இருக்குங்க மாடு பார்க்கறதுக்கு. ஒரே நேரத்தில் ஒரு அழகான மாடாக இருக்குது. என்ன ஒரு முகலட்சணத்தில் இருக்குது பாருங்கள். அந்த முகம் மட்டுமே நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஜெர்சி மாட்டுக்கான முக அழகு இந்த மாட்டுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. காம்பு இடைவெளியும் மாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. கறவைக்கு காலணிக்க வேண்டியது இருக்காதுங்க. காரணம் என்னென்னா மடிக்கூச்சமே கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் நல்லா எடுத்துக்குது. அதே மாதிரி எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்குன்றாங்க. நல்ல குவாலிட்டி மாடாக இருக்குது. தலைச்சனுக்கே ஒரு 12-13 லிட்டர் டெஃபினட்டாக கறவை கொடுக்கும் அப்படின்றார் மாட்டின் உரிமையாளர். ஒரு 15 நாளில் நல்லா மடி எடுத்து மாடு கண்ணு இறங்கும். அந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நான் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த கூட்டாத்துப்பட்டியில் மணி எனும் நண்பர்கிட்ட இருந்தால் அந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எந்த இடத்துல கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா 54,500 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.